ஸோ குபேர கடாட்சம் அப்படின்னா என்னன்னா, அள்ள அள்ள வற்றாத செல்வம், நிலையான செல்வம் என்றென்றும் வீட்டில் இருக்கு. எதனாலனா அவங்க சொல்றத குபேரன் கேட்டு, குபேரன் சொல்றத லக்ஷ்மி தேவி கேட்டு, லக்ஷ்மி தேவி மூலியமா பெருமாளின் வாயிலாக தான் நமக்கு செல்வங்கள் தேடி வரும். நிறைய மாற்றங்களை நீங்க வந்து பார்க்க முடியும். ஸோ குபேரனோட அனுகிரகம் இருந்ததுன்னா சகல தெய்வத்தோட அனுகிரகம் வந்து, அம்மா கத்திரிக்காய் வச்சிருக்கம்மா, அம்மா நான் கீரை வச்சிருக்கம்மா, அம்மா நான் வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பழம் வச்சிருக்கம்மா, வாங்கிக்கிறீங்களா? ஐயா வேணாமா வேணாமா, போமா போமா அப்படின்னு. வாஸ்துப்படி யார் ஒருத்தரோட வீட்டுல குபேர மூலையில நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் தரக்கூடிய விஷயங்கள் பண்ணியிருக்காங்களோ அந்த
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிருஷ்டி ஒளியில இருக்கக்கூடிய face reader, face astrologer Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஒரு சூப்பரான டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபேஸ் ரீடிங் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம். ஜாதகம் உங்களுக்கு இருந்தாலும் இல்லாட்டாலும் ஃபேஸ் ரீடிங் பார்க்கலாம். ஃபேஸ் ரீடிங் மூலமா தீர்க்க முடியாத பிரச்சனைகளே கிடையாது. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு அப்படிங்கிறது ஃபேஸ் ரீடிங்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாரத்துல 3 நாட்கள் டைரக்டா ஃபேஸ் ரீடிங் பார்க்கலாம். இல்லை ஆன்லைன்ல பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்க வீடியோல தெரியிற நம்பருக்கே கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குபேர கடாட்சம் உண்டாக என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத தான் சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம்.
இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னம்னா, வீட்டுல குபேர கடாட்சம் பெறத்துக்கு வழி என்ன அப்படின்னு அக்கா கேட்டிருக்காங்க. அதே நேரம் அதுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்ப அக்கா கேள்வி கேட்டாலும் அதை பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம், அந்த குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறா. ஸோ குபேர கடாட்சம் அப்படின்னா என்னன்னா, அள்ள அள்ள வற்றாத செல்வம், நிலையான செல்வம் என்றென்றும் வீட்டில் இருக்கிறது. குபேரன் அப்படின்றவர் யக்ஷ ராஜன்னு பேரு. யக்ஷர் அப்படின்னா யக்ஷினிகள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, யக்ஷர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்காங்க. இந்த யக்ஷினிகளுக்கும் யக்ஷர்களுக்கும் ராஜனாக திகழக்கூடியவர் குபேரன். இப்ப எப்படி பூதகணங்களுக்கெல்லாம் அதிபதி கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயக பெருமானோ, அதே போல இந்த உபதேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய யக்ஷினிகளுக்கும் யக்ஷர்களுக்கும், ஆண்னா யக்ஷர்கள், பெண்ணுனா யக்ஷினிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யக்ஷினிகள் யாருன்னா அம்பாளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய உபதேவதைகள். ஏன்னா யக்ஷினிகளை வந்து பாத்தீங்கன்னா கர்ண யக்ஷினி, இந்த மாதிரி நிறைய யக்ஷினிகள் இருக்காங்க. ஒவ்வொரு யக்ஷினிக்கும் ஒரு ஒரு டைப் இருக்கு. நல்ல யக்ஷினிகளும் இருக்கு, கெட்ட யக்ஷினிகள். எப்படி மனுஷன்ல வந்து நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்களோ அதே மாதிரி யக்ஷினிகளையும் யக்ஷர்களையும் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் தலைமை யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த குபேரன் தான். இந்த குபேரனுக்கு வந்து இரண்டு அசிஸ்டன்ட் இருக்காங்க. ஒன்று வந்து சங்கநிதி, இன்னொன்று வந்து பதுமநிதி. எதனாலனா அவங்க சொல்றத குபேரன் கேட்டு, குபேரன் சொல்றத லக்ஷ்மி தேவி கேட்டு, லக்ஷ்மி தேவி மூலியமா பெருமாளின் வாயிலாக தான் நமக்கு செல்வங்கள் தேடி வருது. அப்போ அந்த குபேரனை வந்து நமக்கு சாதகமா மாத்தணும். ஏன்னா நம்ம வீட்டுல மூளைகள் இருக்கு, ஈசான மூளை, அக்னி மூளை, வாயு மூளை, அது மாதிரி குபேர மூளை அப்படின்னு ஒரு மூளை இருக்கு. வாஸ்துப்படி யார் ஒருத்தரோட வீட்டுல குபேர மூலையில நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் தரக்கூடிய விஷயங்கள் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல குபேரனோட வாசம் இருக்கும். ஸோ பண்ணக்கூடாதும் பண்ணக்கூடாததும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வீட்டில் கண்டிப்பா ஊறுகாய்கள் நிறைய விதமா இருக்கணும். என்னென்ன ஊறுகாய் இருக்குதோ, சாப்பிட்றீங்க சாப்பிடல, ஊறுகாய்கள் நிறைஞ்சு இருக்கணும். ஒன்று பீங்கான் இதுல வைக்கலாம், இல்லைன்னா சிருஷ்டி ஒளியில அந்த தேக்கு மரத்துல நம்ம பண்ணி வச்சிருக்கோம், அதுக்குள்ள வந்து வச்சு மரக்கரண்டி போட்டு வச்சுக்கிடலாம். ஸோ அது கம்பல்சரி இருக்கணும். அடுத்தது கல் உப்பு, அது வந்து பார்த்தீங்கன்னா பீங்கான்ல நல்லா நரைச்ச மாதிரி வைக்கணும். அதுக்கு அடுத்தது கண்டிப்பா ஸ்வீட் இருக்கணும். உங்க வீட்டில் சாப்பாடுன்னு நீங்க சாப்பிட்றீங்கன்னா மதியான வேலையிலையோ கண்டிப்பா ஸ்வீட் வச்சு சாப்பிடுங்க. அது லட்டோ ஜிலேபியோ இல்லை என்ன ஸ்வீட் பிடிக்குதோ கம்பல்சரி ஒரு ஸ்வீட் இல்லாம வீட்டில் சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் தயிர், பால், வெண்ணெய் இந்த மாதிரி விஷயங்களை உங்களதுல நிறைய சாப்பிட்றதுக்கு இறைவனோட நெய்வேத்தியமா வச்சு சாப்பிட்றதுக்கு சேர்த்துக்கோங்க. செய்யக்கூடாதது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இல்லைன்ற வார்த்தை வாயில வரவே கூடாது. ஐயா எங்கள் வீட்டில் சமைக்கிறதுக்கு சாமான் இல்லைங்க, எங்கள் வீட்டில் வந்து பெருக்கிறதுக்கு தொடப்பம் இல்லைங்க, எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லைங்க அது இல்லைங்கன்னு வரவே கூடாது. இல்லை தான், நான் இப்பயும் சொல்ல, பணம் இல்லை தான். எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட பணம் கம்மியாக இருக்குது, கூடிய சீக்கிரம் வந்துடும். எங்ககிட்ட வீட்டில் வந்து பருப்பு கம்மியாக இருக்குது, கூடிய சீக்கிரம் பருப்பு வந்துடும், அதை பருப்பு வாங்கிடலாம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா கம்மியாக இருக்குது, தனியா கம்மியாக இருக்குன்றது வேற, இல்லைன்றது வேற. அதே போல் வீட்டுக்கு யாராவது தேடி வந்து அம்மா கத்திரிக்காய் வச்சிருக்கம்மா, அம்மா நான் கீரை வச்சிருக்கம்மா, அம்மா நான் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வச்சிருக்கம்மா வாங்கிக்கிறீங்களா? ஐயா வேணாமா வேணாமா போமா போமா அப்படின்னு திருத்தக்கூடாது. வீட்டில் இருக்குமா, வீட்டில் வாங்கின்னு வந்துட்டாங்க, இன்னொரு நாள் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். சொல்லக்கூடிய வார்த்தையிலேயே இந்த குபேர சம்பத், குபேரரோட கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அதே போல வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த வடகிழக்கு மூலையில இந்த மாதிரி குபேரனோட விக்கிரகத்தை நம்ம வந்து வைக்கலாம். இந்த குபேரனோட இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சிற்றின்னு சொல்லுவாங்க. குபேரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை உகந்த நாள். ஸோ அவருக்கு எல்லோன்றது ரொம்ப ரொம்ப உரித்தான கலர். ஸோ குபேரன்னா கிரீன் கலர் ஆச்சு, நீங்க என்ன எல்லோ சொன்னா குபேரன் வந்து புதனோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதனுக்கு அதிபதி யாருன்னா பெருமாள். பெருமாளுக்கு தான் கிரீன் வரணும். லக்ஷ்மி தேவிக்கு வந்து சிகப்பு வரும். லக்ஷ்மி தேவிக்கும் கிரீன் பண்ணலாம், சிகப்பும் பண்ணலாம். அதே மாதிரி குபேரனுக்கும் கிரீனும் வைக்கலாம், எல்லோ வைக்கலாம். ஆனா உரித்தான கலர் இதுதான் அவரோட கலர் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லோ தான் சொல்லணும்னா இது வந்து இதுக்கு பேர் வந்து சிட்ரின் பேரு. கல்லாலான மரத்துக்கு பேரு வந்து கற்பக விருட்சம்னு பேரு. ஸோ அந்த கற்பக விருட்சத்துக்கு கீழே குபேரன் வந்து சுகபோகமா ஹாயா அப்படி உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கக்கூடிய இந்த அமைப்பை வடகிழக்கு மூலை பார்த்த மாதிரி உங்க வீட்டுல வைங்க. ஜவ்வாது பவுடர்கள் நிறைஞ்ச மாதிரி வைங்க. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய மாற்றங்களை வந்து அவர் எடுத்து தருவார். ஏன்னா இந்த குபேர மூலை எந்த வீட்டுல ப்ராப்பரா இருக்குதோ, அதே மாதிரி கிழக்கு திசை, அந்த கிழக்குல வந்து பாத்தீங்கன்னா கிழக்குல வடக்கா இருக்கலாம், இல்ல கிழக்குல மேற்கா இருக்கலாம். அது வந்து ஓப்பனா இருக்கணும். நிறைய காற்றுகளும் நிறைய வெளிச்சங்கள் உள்ள வர மாதிரி வச்சுங்கன்னு சொன்னோம்னா வாஸ்து ரீதியா நிறைய மாற்றங்களை நீங்க வந்து பார்க்க முடியும். ஸோ குபேரனோட அனுகிரகம் இருந்ததுன்னா சகல தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும். அதே மாதிரி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பூஜையை கம்பல்சரி பண்ணுங்க. விநாயகர் பூஜை எப்படிங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். இல்ல போட்டோ இருந்ததுன்னா அந்த போட்டோ நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு அருகம்புல் இருக்கும் பாருங்க, எங்க பார்த்தாலும் கிடைக்கும். அந்த அருகம்புல்லோட தன்மை என்னன்னா எல்லா இதுவுமே அழுகி போகும். ஆனா அருகம்புல் அழுகாது, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி தான் போகும், கருகி போகும். ஆனா அழுகாது. அது வந்து தரையில பாத்தீங்கன்னா அழுகாது, காஞ்சி போகும், கருகி போகும். அந்த அருகம்புல்ல எடுத்துட்டு வந்து நல்லா தண்ணியில வாஷ் பண்ணி ஓம் கம் கணபதியே நமக, செல்வ விநாயகனே, எங்க வீட்டுல செல்வத்துக்கு குறையில்லாத வாழ்க்கையை தர வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டி அந்த விநாயகனுக்கு 16 முறை 1 ரூபா காயின் வச்சு அந்த அருகம்புல்ல சாத்தி குபேரன் நிரந்தரமா இந்த வீட்டுல வாசம் செய்ய அனுகிரகம் புரிவாய் விநாயகனே, விக்னங்களை களையவனே அப்படின்னு நீங்க மனதார வேண்டினீங்கன்னா விநாயகரின் அனுகிரகத்தோட குபேர சம்மதம் கிடைக்கும். விநாயகருக்கும் குபேரனுக்கும் என்னங்க சம்மதம்னு கேட்டீங்கன்னா, குபேரனோட மமதைய, குபேரனோட கர்வத்தை, குபேரனோட ஆணவத்தை அழிச்சு இந்த செல்வங்கள் எனக்குள்ள என்னை தாண்டி செல்வமே இல்லை அப்படின்ற அளவுக்கு பண்ணவர் தான் விநாயகர். ஸோ இந்த விநாயகர் வழிபாடும் குபேர வழிபாடும் நான் சொன்ன மற்ற விஷயங்கள் நீங்க பண்ணும்போது உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெறலாம். இதே மாதிரி நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்க SRISHTI OLI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீட்டில் குபேர கடாட்சம் உண்டாக இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சாய் பாலாஜி அவர்கள் ரொம்ப சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சிருஷ்டி ஒளி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் ரீடிங் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட நீங்க ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம். வாரத்துல 3 நாட்கள் ஃபேஸ் ரீடிங் பார்க்குறாங்க. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஆன்லைனில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஆன்லைன்லேயும் ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சயமான தீர்வு ஃபேஸ் ரீடிங்கில் இருக்குது. வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.